ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பியாக இருங்க. வந்து பாருங்கள், இந்த கொள்ளை அழகை வந்து பாருங்கள். என்ன அழகாக இந்த ரோஸு பூத்துருக்குன்னு பாருங்கள். இது வந்து இது இதோட இது மாதிரி பூத்த பூவில் தான் என்னோடய டிபியில் நான் வச்சுருக்கேன், என்னோடய லோகோவில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இந்த செடி பூ தான் இது. வந்து பன்னீர் ரோஸு, அவ்வளோ வாசமாக இருக்கும். ஒரு நாளைக்கு தான் இது தாங்கும், இருந்தாலும் அவ்வளோ வாசனையாக இருக்கும். இது வந்து சில மருத்துவத்துக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இது அப்படியே எடுத்தும் சாப்பிட்டோம்னா நல்லது ஹெல்த்துக்கு அத்தனையும். இது வந்து முன்னாடி பூ பூத்துது இல்லைங்களா, ஆள் எல்லாமே இதுக்கு முன்னாடி என்னென்ன பூ பூத்துச்சோ ஃபோட்டோங்கள் மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். அது மட்டும் போடுறேன் நான். இன்னும் நிறைய பூத்துருக்கு, அதெல்லாம் போடுறதுக்கு எடு எடுத்து டவுன்லோட் பண்ணி போடணும். இன்றைக்கி எதுவுமே செய்ய முடியல, அதனால் இதெல்லாம் முன்னாடி எடுத்து வச்சது போடாமல் விட்டேன். அதை எடுத்து இப்போ போடலான்ட்டு போடுறேன் பாருங்கள். இது எவ்வளோ கொள்ளையாக எவ்வளோ அழகாக அப்படியே கொள்ளையாக இருக்குது பாருங்கள். நீங்களே சந்தோஷமாயிடுவீங்க இவ்வளோ பூக்கள் இருக்குன்ட்டு. இப்போ காவடி எடுத்தோம் நாங்கள். எங்கள் வீட்டில் இருக்கிற பூவே எங்களுக்கு சரியாக போய் மிச்சமாகவே போனது. ஒரு இன்னை ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு பூக்கு பூக்குது இந்த ரெட் கலர் செம்பருத்தி இதுவும் சேர்ந்து. அதே மாதிரி முல்லை தலைக்கு வைக்கணுன்னா தலைக்கு வச்சுக்கிறதுக்கு முல்லைப்பூவும் பூக்குது. இந்த மாதிரி எல்லா பூவும் கொள்ளை கொள்ளையாக பூக்குது ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில். இது அதாவது கீழே ஏதாவது வச்சுட்டு எல்லாம் பண்ணி வச்சுருக்கோம். திருப்பி கீழே காவா ஏதாவது எடுத்தாங்கன்னா அந்த அந்த இடம் அடிபடும்னு மாடி மேலே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் வச்சுருக்கேன். அதுக்குள்ளே காவை ஏதாச்சும் எடுத்தாங்கன்னா மாடி மேலே வச்சிருமே, அது யூஸ் ஆகும் இல்லையா, அதனால அங்கே எடுத்துகிட்டு போய் வச்சுருக்கேன். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது இந்த பொட்டு செம்பருத்தி, எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ பறிக்கிற பறிக்கிற அங்கேயே இரு.
ஒரு மண் குங் ஒரு என்ன சொல்கிறது, மஞ்சளும் குங்குமமும் சேர்ந்தா மாதிரி இருக்குது பாருங்கள். நீங்களே நடுவில் குங்குமம் வச்ச மாதிரி இருக்குது. அது எவ்வளோ ஒரு அழகு. அது கிடைக்காம எத்தனை இடத்துல கேட்டு வாங்கி எடுத்துன்னு வச்சேன் தெரியுங்களா? நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் எடுத்து செடி வைங்க. என் பேரன் பாருங்கள், காமெடி பண்ணி சிரிச்சிட்டு இருக்கான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you. வணக்கம்.